நாடு நாரை பறக்காத நாரை பறக்காத
ஓட்டி வாட்டா கருப்பையா.
நாற்பத்தி எட்டு மலையான நாமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே என் கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலோ ஐயா நீ ஆண்டி வருவேசி எப்பா நீ அறியாதி முடியாண்டி எப்பா நீ காத்தது வடமதுரை என் பாண்டி முனி ஐயா நீ இருக்கிறது கருப்பாய் புரணே.
கருப்பையா.
அங்கிருந்து வத்தாய் புரணே என் பாண்டி தாமரிச்ச மதுரையில என் கொஞ்சம் முகத்தழகு என் கொஞ்சம் முகத்தழகு குறிக்கி அதிகாரி என் சித்துடுக்க காரணனே ஓடி இங்கு வந்திடையா ஐயா உன் சனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
ஓடோடி வர்றா.
உன் சன்னதியை விட்டு வாயா, உன் சன்னதியை விட்டு வாயா ஐயா வாரி வருந்து கட்டி வாரி வருந்து கட்டி கருப்பையா நீ வலது புறம் சுங்கு விட்டு வலது புறம் சுங்கு ஐயா உனக்கு வண்ண தலப்பாளா வண்ண தலப்பாளா என் கருப்பையா உனக்கு வைத்தாடும் பொன்சாட்டை வைத்தாடும் ஐயா உனக்கு சாவ கரிக்குமல்லோ சாவ கரிக்குமல்லோ என் சந்தன கருப்பையா உனக்கு ஆண்மரக்கல்லு மணக்குமல்லோ
கருப்பையா.
ஐயா கோழி கரிக்குமல்லோ கோழி கரிக்குமல்லோ என் கருப்பையா உனக்கு ஆண்மரக்கல்லு மணக்குமல்லோ. ஆண்மரக்கல்லு அந்த மதுரை தல்லாகுளம் மதுரை தல்லாகுளம் தமுக்கடி மைதானத்தை விட்டு ஏய் அந்த மதுரை தல்லாகுளம் தமுக்கடி மைதானத்தை விட்டு அந்த அரசரடி திடல் விட்டு ஓடுது பார் வெள்ள குதிரை.
ஆமையா.
என் வெள்ள குதிரை வெள்ள குதிரை என் விரும்பாண்டி பேய் குதிரை விரும்பாண்டி பேய் குதிரை ஓடோடி வாராளா உலகளந்த நாயகனா அந்த அழகர் மலவாசக்கார பறந்தோடி வாரணையா.
கருப்பையா.
ஓடுங்கம்மா ஒரு உழவை என் கருப்ப வர நேரமாச்சு நீங்க பொன்னாலே மணிக்குழவை.
புடியருவா ஏ தகுந்தாலோ வீச்சருவா கருப்பா வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா நீ தகுந்தாடும் வீச்ச ரூபா கருப்பா வீச்ச ரூபா ஐயா வீச்ச ரூபா.
ஏ இரும்பு நல்ல ஏ புடியருவா ஏ எடுத்தாலோ வீச்சருவா ஏ வீச்சருவா வீச்சருவா.
தங்க நல்ல புடிய ரூபா கருப்பா புடிய ரூபா நீ தகுந்தாடும் வீச்ச ரூபா கருப்பா வீச்ச ரூபா ராசா வீச்ச ரூபா.
ஏ மாடி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு மாதுளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா உனக்கு சல்லடமா.
தங்க நல்ல புடிய ரூபா கருப்பா புடிய ரூபா நீ தகுந்தாடோ வீச்ச ரூபா கருப்பா வீச்ச ரூபா ஐயா வீச்ச ரூபா.
ஏ அகட்டி வைக்கும் ஏ கால்களுக்கு ஏ அள்ளி பூவா சல்லடமா சல்லடமா சல்லடமா.
தங்க நல்ல புடிய ரூபா கருப்பா புடிய ரூபா நீ தகுந்தாடோ வீச்ச ரூபா கருப்பா வீச்ச ரூபா கருப்பா வீச்ச ரூபா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏ மலையா மலையழக மாமதுர கண்ணழகு ஏ மலையா
மலையழக மாமதுர கள்ளழக
சிலையாக நிற்கிறானே தெய்வமான கருப்பசாமி.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.